இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anything என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம்.
இது தீபாவளி Weekend, எல்லாரும் ட்ராவல் பண்ணிகிட்ருப்பீங்க, செலிப்ரேட் பண்ணிகிட்ருப்பீங்க. ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி பண்டிகை வரும்போது செலவு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. எப்படி என்ஜாய் பண்ணலாம், என்ன படம் போகலாம், என்ன மாதிரியான ஃபெஸ்டிவிட்டிஸ் எப்படி கொண்டாடலாம், இதெல்லாம் எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கு என்ன நிதி ஆதாரம், பணம் எங்கேருந்து வரப்போகுது, இப்படி எல்லாருக்குமே ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். ஆனால் ஒரு முதலீட்டாளருக்கு இன்னொரு டைமென்ஷனுங்கிறது இந்த தீபாவளி டைமில் வர்றது இயற்கை. நான் மார்க்கெட்டுக்கு வந்த காலத்திலிருந்து தீபாவளி அன்னைக்கு மார்க்கெட் ஈவினிங் ஒரு ஒன் ஹவர் நடக்கும். அதை மஹூரத் ட்ரேடிங் அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட வேளையில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் போய் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. சில பேர் தங்கம் வாங்குவாங்க. தங்கம் வாங்குறது இந்த மஹூரத் ட்ரேடிங் ஹவரில் ரொம்ப முக்கியமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஏன் வாங்குவாங்கன்னா, அந்த நேரத்தில் அவங்க செய்யக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னால அந்த வருஷம் பூரா அவங்களுக்கு நல்லது நடக்கும், இன்னும் ப்ராஸ்பெரிட்டி வரும்ன்ற எக்ஸ்பெக்டேஷனில் எல்லாரும் இதை பண்ணுவாங்க. இது ஒரு சென்டிமெண்ட். இன்னொரு விஷயமும் ரொம்ப முக்கியமாக நான் கவனித்தது என்னென்னா, நிறைய இன்வெஸ்டர்ஸ் நடந்து முடிஞ்ச வருஷத்தை திரும்பி பார்ப்பாங்க. ஸோ ஒரு வருஷம் நல்லா அமைஞ்சதுனாக்கா அதை திரும்பி பார்த்து சந்தோஷப்பட்டு இதே மாதிரி அடுத்த வருஷமும் இருக்கணும் அப்படின்னு திங்க் பண்ணுறதும் எல்லா இன்வெஸ்டருக்கும் இயல்பாக வரக்கூடிய ஒரு உணர்வு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த வீக்கெண்ட், தீபாவளி Weekend, இந்த மாதிரி ஒரு வருஷத்தை தொடர்ந்து அடுத்த வருஷமும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது இயல்பு, இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய விருப்பமும். இந்த தீபாவளியிலேருந்து அடுத்த தீபாவளி வரைக்கும் பாயிண்ட் டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா maybe the chances of having a good year is high. But இடைப்பட்ட காலத்தில் அஞ்சாறு மாதங்களில் நமக்கு நிறைய பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி இருக்க போது நிறைய மாற்றங்கள் வரலாம், அல்லது மார்க்கெட் விரும்பாத மாற்றங்கள் வரும் அப்படின்ற ஒரு அச்சம் கூட வரலாம்.
அல்லது மார்க்கெட் விரும்பின விஷயங்கள் எல்லாமே நடந்து கூட அரங்கேறலாம். என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ அந்த காலகட்டத்தில் மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் நர்வஸ்னஸ் வரும்னு நான் நினைக்கிறேன். இந்த நர்வஸ்னஸ் நிறுவன மதிப்பிலையும் பிரதிபலிக்கும். நிறுவன மதிப்பு குறையக்கூடும், அதுக்கப்புறம் ஏறக்கூடும். ஸோ இந்த ஏற்ற இறக்கங்களை தான் நம்ம ஆங்கிலத்தில் வாலட்டிலிட்டி அப்படின்னு ஒரு சொல்லில் அடக்கிடுறோம். இந்த வாலட்டிலிட்டி தான் ஒரு இன்வெஸ்டருக்கு நெருங்கிய நண்பன், முக்கிய எதிரி, ரெண்டும். எப்படி கடவுள் பாதி மிருகம் பாதின்னு கமலஹாசன் படத்தில் சொன்னாரோ அந்த மாதிரி வாலட்டிலிட்டி தான் நமக்கு நெருங்கிய நண்பன், முக்கிய எதிரி. எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாலட்டிலிட்டி வரும்போது நமக்கு பயம் அதிகரிச்சிது, நமக்குள்ளே இருக்கக்கூடிய கான்ஃபிடென்ஸ் குறைஞ்சிருது. ப்ரைஸ் இவ்வளோ வேகமாக இறங்குதே அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது நமக்கு தைரியம் கொடுக்கறது இல்லை. ஸோ வாலட்டிலிட்டி எப்பெல்லாம் இறக்கத்தை கொடுக்குதோ அப்போல்லாம் அது நமக்கு ஒரு எதிரியாக முதல்ல தெரியும். ஆனால் அந்த தைரியம் நமக்குள்ளே உருவாகி அந்த அச்சத்தை நம்ம கடந்து ஒரு இன்வெஸ்டராக நம்முடைய ஃபோக்கஸை நம்ம மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துட்டோன்னா அதுதான் நமக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஸோ எப்படி பாருங்கள், நம்ம ப்ரிப்பேர்டாக இல்லைன்னா முக்கிய எதிரியாக தெரியக்கூடிய அதே வாலட்டிலிட்டி நம்ம மென்டலி ப்ரிப்பேர்ட் ஆகிட்டா நெருங்கிய நண்பன் ஆகிடுவான். ஸோ என்னுடைய அனுபவத்தில் எப்போல்லாம் மார்க்கெட் இறங்குதோ அப்போல்லாம் நான் அதை வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி விஷயமாக தான் பார்ப்பேனே ஒழிய அதை வந்து ஒரு வெறுப்போடையும் கோபத்தோடையும் நான் பார்க்குறதில்ல. ஸோ என்னால் நிறைய விஷயங்களை பண்ண முடியுது, நிறைய புதிய முடிவுகளை எடுக்க முடியுது, ஏற்கனவே யோசித்து வச்ச நிறைய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுது. உதாரணத்துக்கு ஒரு பங்கை நீங்கள் நூறு ரூபாய்க்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அது மார்க்கெட்டில் அச்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வருது. அது நமக்கு சாதகம். அதை நம்ம ஒரு வீழ்ச்சியாக நினைக்கக்கூடாது, நமக்கு ஒரு வாய்ப்பாக நினைத்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த இடத்துல நமக்கு நெருங்கிய நண்பனாகி நமக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது வாலட்டிலிட்டி. அதே மாதிரி ஏற்றம் காணும்போது, பங்குச்சந்தை நிறைய ஏற்றங்களை காணும்போது அதே வாலட்டிலிட்டி நமக்கு விற்கவும் வாய்ப்பு கொடுக்கிறது. ஸோ நம்ம விற்று பணத்தை சேவ் பண்ணிக்கிட்டோன்னா அப்போவும் அது நமக்கு ஒரு நெருங்கிய நண்பன். மாறாக ஏறுற டைமில் நமக்கு கான்ஃபிடன்ஸ் அதிகமாகி நம்ம நிறைய முடிவுகள் எடுத்து நிறைய பங்குகளை உச்ச விலையில் வாங்கணுன்னாக்கா அது நமக்கு முக்கிய எதிரியாக உருவாகிறது. ஸோ ஒரே விஷயம், நம்ம அதை எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு நெருங்கிய நண்பனாக அமையலாம் அல்லது முக்கிய எதிரியாக அமையலாம். அந்த டீமன்ஸ் எல்லாமே நம்ம தலையில் தான் இருக்குது. ஸோ டீமன்ஸ்னொன்னே உங்களுக்கு தீபாவளி சென்டிமெண்ட்டில் நரகாசுரன்லாம் ஞாபகத்துக்கு வந்துடுவாங்க. ஸோ நம்ம அந்த டீமன்ஸை நம்ம தலையில் ஸ்லே பண்ணணும், அதை அழிக்கணும். அப்படி அழிக்கும்போது நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் திங்ஸ் எல்லாம் வெளியே போய் நம்மளால் ஒரு பாசிட்டிவ் திங்கிங் பர்சனாக சரியான நேரத்தில் சரியான தாட்ஸை கொண்டு வரக்கூடிய ஒரு இன்வெஸ்டராக உருவாகி கொள்ள முடியும். ஸோ ஒவ்வொரு தீபாவளியும் நமக்குள்ளே இந்த தாட்ஸை உருவாகிறது ரொம்ப இயல்பு. ஏன்னா முதலீட்டு உலகத்தில் இந்த தீபாவளியை விட ஒரு முக்கியமான ஒரு நாள் இந்தியன் இன்வெஸ்டர்ஸ்க்கு இல்லைங்கிறத ஏற்றுக்க தான் வேணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்டிமெண்ட்ஸ் வேறு, பட் நேஷ்னலாக பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் வந்து தீபாவளி சென்டிமெண்ட்டை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நினைப்பாங்க. ஸோ அந்த சென்டிமெண்ட் வந்து பல வகைகளில் நம்ம பாசிட்டிவாக யூஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்றது தான் என்னுடைய அனுபவம். ஸோ இதில் வந்து ரீஜனலெல்லாம் திங்க் பண்ணுறத விட அந்த நேரத்தில் இந்த தாட்ஸை நம்ம எப்படி ரிஃபைன் பண்ணிக்கிறோம், இயர் டு இயர், அதாவது இந்த தீபாவளியிலிருந்து அடுத்த தீபாவளி வரைக்கும் அந்த ஓராண்டு காலத்தை எல்லாரும் சம்வட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு ஒரு கேலண்டர் இருக்குது. அந்த கேலண்டரோட ஃபஸ்ட் டே தான் நம்ம தீபாவளி மௌரத் ட்ரேடிங் நடக்குது. அடுத்த வருஷம் அந்த ஃபஸ்ட் டே வர வரைக்கும் அந்த சம்வட் ஆண்டு ஒன்று குறிக்கப்படுகிறது. அந்த ஆண்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவாக இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய ஹோப் அண்ட் எக்ஸ்பெக்டேஷன். அப்படியே ஒரு வருஷத்தில் அந்த சம்வட்டில் பாசிட்டிவான விஷயங்கள் நமக்கு நடக்காமல் மார்க்கெட் மேலே போகாமல் கீழே போச்சுன்னா கூட அதுலேயும் நமக்கு கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. என்னுடைய எக்ஸ்பெக்டேஷனில் ரெண்டாயிரத்தி ஒன்பது சம்வட், ரெண்டாயிரத்தி எட்டு சம்வட்லாம் சம்மட்டியால் அடிச்சுது மார்க்கெட்டை. ஆனால் அந்த நாட்களில் நான் சாப்பாடு கூட சாப்பிடாம மார்னிங் ஓப்பனிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்டே இருந்தோம். We are continuously buying full day. Market முடிஞ்சு மூன்றரை மணிக்கு அப்புறம் தான் பார்த்தாக்கா டைம் ஆகிடுச்சு, லஞ்சு சாப்பிட்லன்னு ஞாபகம் வருது, அதுக்கப்புறம் போய் சாப்பிட்றோம். அந்த மாதிரி ஒரு நாளில் கூட வாங்கின பங்குகள் அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கும்போது பல மடங்கு மதிப்பு கூடியது. So even days when markets are weak, even days when markets are fearful, அந்த நாட்கள் கூட நமக்கு மிகச்சிறந்த வாய்ப்புகளாக அமையலாம். ஸோ ஒரு சம்வட் எப்படி ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இல்லை நம்மளுடைய பயணம். ஒரு சம்வட் எப்படி முடியுது, அந்த ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி அப்படிங்கிறத பொறுத்து கூட இல்லை. அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த சம்வட், பிகினிங், மஹூரத் இது எல்லாமே வந்து சென்டிமெண்ட்டு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான். அந்த நாள்லேருந்து இன்னொரு நாளுக்கு உள்ள இடைப்பட்ட காலத்தில் நமக்கு முதலீட்டு வாய்ப்புகள் நிறைய வரும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஏன்னா அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த வாய்ப்புகள் வரும்போது நாம் அதுக்கு தயாராக இருக்கணும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு ரெசல்யூஷனை போட்டுக்கலாம். அந்த வாய்ப்பு வரும்போது அதை நான் பயன்படுத்திக்குவேன்னு நீங்கள் உங்களுக்கே சொல்லிக்கலாம். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தும் போது அந்த ஆண்டு நமக்கு ஒரு சிறந்த ஆண்டாக அமைந்து விடுகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் புதிய சம்வட் முதலீடு செய்வதற்கான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த சம்வட் வந்து it's not a Samvat where you can be over confident. இந்த ஆண்டு வந்து நமக்கு ஹோப்பை கொடுக்கலாம், ஆனால் ஓவர் கான்ஃபிடென்ஸை கொடுக்கக்கூடாது. நம்ம கான்ஃபிடென்ஸை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இன்னும் கன்விக்ஷனை பில்ட் பண்ணிக்கிட்டு அந்த பேசிஸில் எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸ் தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். So it's going to be a very different new Samvat, but the coming Samvat will be a year of opportunity. நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ண ரெடியாக இருக்கணும். உடனடியாக முடிவுகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த தன்மையை நம்ம கட்டுப்படுத்திக்கணும். நினச்ச உடனே இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கக்கூடிய அந்த அவசர போக்கை நம்ம அவாய்ட் பண்ணணும். முடிவுகளை நிதானமாக எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பிறகு ரொம்ப பேஷண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்டிடியூடை நமக்குள்ளே வளர்த்துக்கணும். இப்போ நம்ம எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸ் இந்த சம்வட்டில் இம்ப்ளிமெண்ட் ஆகி பல சம்வட்டுக்கும் தொடரக்கூடிய டெசிஷன்ஸாக நம்ம எடுக்கணும். இந்தியாவினுடைய எக்கனாமிக் க்ரோத்தும் ப்ராஸ்பரிட்டியும் வேர்ல்டு க்ரோத் ப்ராஸ்பரிட்டியை விட டூ டு த்ரீ பர்சன்டாவது அதிகமாக இருக்கும் அப்படின்ற அந்த எதிர்பார்ப்போடு நம்ம தொடர்ந்து பயணிக்கணும். ஒருவேளை குளோபல் க்ரோத்தை விட நம்முடைய economic growth four to five percent அதிகமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அது நமக்கு எக்கச்சக்க ப்ராஸ்பரிட்டியை நம்ம பக்கம் தள்ளும் அப்படின்றதையும் நம்ம உணரணும். ஸோ க்ரோத் எப்படி போக போகுது அப்படிங்கிறத நம்ம க்ளோஸாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நமக்குள்ளே உள்வாங்கிக்கணும். அந்த இடத்துல நம்ம ஜட்ஜ்மெண்ட் செய்யலாம். க்ளவுடு பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. இந்த coming year will be a very challenging Samvat on sentiment, but a great opportunistic Samvat for investing. So இந்த ஒரு புரிதலோடு வரக்கூடிய மதுரை ட்ரேடிங்லேருந்து ஆரம்பித்து அடுத்த தீபாவளி வரைக்கும் எல்லாரும் பேஷண்ட்டாக, கான்ஃபிடெண்ட்டாக, கம்ஃபர்டபுளாக இன்வெஸ்ட் பண்ணி ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சென்டிமெண்ட். இந்த சென்டிமெண்ட் இந்த வருஷம் பூரா நம்ம மெயின்டைன் பண்ணோன்னா நல்ல வாய்ப்புகள் வரும்போது சரியான டெசிஷன்ஸை எடுப்போம்னு நான் உறுதியாக நம்புகிறேன். Don't worry, volatility is your close friend. Make it your close friend. Don't treat it like your biggest enemy. So நெருங்கிய நண்பனாக ஏற்ற இறக்கங்களை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு முக்கிய எதிரியாக வளரவிடாமல் பார்த்து கொள்வீர்கள் என்பதுதான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் ஹோப். அந்த நம்பிக்கை நிறைவேற இந்த ஆண்டில் எல்லோரும் முயற்சிப்போம், இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.